ஒரு வகுப்பில் 50 மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் 14% பேர் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கையை காண்கன்னு கேட்கறாங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ சதவீதம் பேஸ் பண்ணி வந்தாலே ஓகேங்களா, எவ்வளோ இருக்கும்? சதவீதம்னா எவ்வளோ? 100%. ஓகேவா? வந்தவங்க வராதவங்க ரெண்டையும் கூட எவ்வளோ வரணும்? 100% வரணும். அப்போ வராதவங்க எவ்வளோ பேர்? 14% வராதவங்க. அப்போ வந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அப்போ 100% என்ன பண்ணும்? 14% கழிக்கணும். அப்போ 100ல 14% எவ்வளோ வரும்? 86%. அப்போ அந்த 86% தான் எத்தனை மாணவர் கண்டுபிடிக்கணும்? எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒண்ணுமே இல்லை. 86% எப்படின்னா 86/100 இன்ட்டு மொத்தம் எத்தனை மாணவர் இருக்காங்க? 50 மாணவர்கள். ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகேங்களா? மொத்தம் 100%. அப்போ 100% வருகை புரியாத மாணவரை கழிச்சோம் அப்படின்னா வருகை புரிந்தவங்க கிடைச்சிருவாங்க. அப்போ 86% எனக்கு எவ்வளோ வரும்? அப்போ 86/100 இன்ட்டு 50, ஓர் 50 50, ரெண்டு ஐம்பதா 100, ஓ ரெண்டு ரெண்டு 43, ரெண்டா 86. அப்போ ஆன்சர் என்ன வரும்? 43, ஆப்ஷன் சி. ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் பண்ணலாம்.